கணபதி, ஐயும் கணபதி, ஆதி கணபதி, கிளியும் கணபதி, வல்லபை கணபதி, சம்பும் கணபதி, உச்சிஷ்ட கணபதி, கம் கணபதி, மகா கணபதி, நப்பும் கணபதி, நகார கணபதி, மப்பும் கணபதி, மகார கணபதி, சிப்பும் கணபதி, சிகார கணபதி, வப்பும் கணபதி, மகார கணபதி, எப்பும் கணபதி, எப்பும் கணபதி, யகார கணபதி. என் குருவே, உன் வசமாகிய உலகங்கள் யாவும் என் வசமாக என் முன் சை சை சிங் பங் சிவ சிவ ஸ்வாஹா. இதம் நமச்சிவாய கணபதியே இதெல்லாம் மம. ஓம் கணபதி, ஓடிவா கணபதி, ஐயும் கணபதி, ஆதி கணபதி, கிளியும் கணபதி, வல்லபை கணபதி, சப்பும் கணபதி, உச்சிஷ்ட கணபதி, கம் கணபதி, மகா கணபதி, நப்பும் கணபதி, நகார கணபதி, மப்பும் கணபதி, மகார கணபதி, சிப்பும் கணபதி, சிகார கணபதி, வப்பும் கணபதி, மகார கணபதி, எப்பும் கணபதி, நகார கணபதி. என் குருவே, உன்வசமாகிய உலகங்கள் யாவும் உயிர்கள் யாவும் என் வசமாக என் முன் சை சை சிங் பங் சிவ சிவ ஸ்வாஹா.